வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் நம்ம கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ராஜஸ்தானின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பாலைவனத்தின் பெயர் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்தோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்கவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin de Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா தார் பாலைவனம் அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். ஏன்னா வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரே பாலைவனம் இந்த ஒரு பாலைவனம் தான். இந்த பாலைவனம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றுச்சூழலுக்கு மேற்கே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தோன்னா ஆரவல்லி மலைத்தொடர், அதாவது ராஜஸ்தானு, குஜராத் இதிலெல்லாம் இணைக்கிற ஒரு மலைத்தொடர் பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிம்பாங்க. அந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு நடுவில் தான் வந்து இந்த தார் பாலைவனம் இருக்குது. இந்த தார் பாலைவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப், அப்புறம் சிந்து, இந்த எல்லைகள் எல்லாத்தையுமே கடந்து வர்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ரெண்டு எல்லைக்கும் இருக்கும், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஆனால் இந்த பாலைவனம் வந்து நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ஆனால் எல்லைகள் வந்து பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது 9வது பெரிய வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உலகத்திலே வந்து அதிகமான வெப்பநிலை கொண்ட இடங்கள் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தார் பாலைவனம் பார்த்திங்கன்னா 9வது, அதாவது உலகத்திலேயே 9வது அதிக வெப்பநிலை கொண்ட வெப்பமண்டலமாக கருதப்படுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இந்தியாவில் இந்த தார் பாலைவனம் இருக்கிறது. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ரெண்டாவது கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வேதியியலில் கால அட்டவணையை வடிவமைத்தவர் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin de Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க.
சரியான பதில் என்ன அப்படின்னா டிமிட்ரி மெண்டலீவ் அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 1869 ரஷ்யாவில் இருந்த ஒரு வேதியியலாளர் அவர் தான் வந்து இந்த டிமிட்ரி மெண்டலீவ். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கண்டுபிடிக்க முடியாத தனிமங்களுக்கு இடைவெளி விட்டு நவீன கால இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த காலவன அட்டவணையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா இந்த டிமிட்ரி மெண்டலீவ் அப்படிங்கிறது தான். நம்ம யூஸ்வலாக கொஞ்சம் எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா CO2 அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு அப்படிம்பாங்க. இது மாதிரி வந்து அந்த ஒவ்வொரு தனிமங்களுக்கும் அட்டவணையை ஏற்படுத்தினவர் யார் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த டிமிட்ரி மெண்டலீவ் தான். ஸோ அதனால தான் வந்து இவரை வந்து சயின்ஸில் வந்து ரொம்ப இதாக சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தனிமங்களுக்கு கால அட்டவணையை ஏற்படுத்தியவர் இந்த டிமிட்ரி மெண்டலீவ். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டோம் அப்படின்னா, காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது காகிதத்தை முதன் முதலாக பணமாக பயன்படுத்திய நாடு எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothi Lakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தது போல தான். ஸோ இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் இருக்க பல பொருளுக்கு மூல காரணம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா அது சைனாக்காரங்க தான். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா சரியான பதில் என்ன அப்படின்னா சீனா தான் வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா பதிவு செய்ய வரலாற்று, அதாவது வரலாற்றில் வந்து பதிவு செய்திருக்காங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா சீன மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக காகிதத்தை பணமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிபி 618லேருந்து 907 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்க அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பணக்கார வணிகர்கள் பறக்கும் பணத்தை பயன்படுத்தினார்கள். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற 21ஆம் நூற்றாண்டில் யூஸ் பண்ணுற அந்த பணத்தை கரெக்டாக ஒரு டிஃப்ரென்ஷியேட்டோட ஒற்றுமையோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வந்து பண்டமாற்று முறை இருந்தது. அதாவது நான் ஒரு பொருள் கொடுப்பேன், நீ எனக்கு அதுக்கு பதிலாக ஒரு பொருளை கொடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் சேலரி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உப்பை கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது பணம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நாணயங்களை பயன்படுத்துவோம். செப்பு நாணயங்கள், தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாணயங்களை பயன்படுத்தியிருப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனாக்காரங்க தான் முதன் முதலாக இப்போ நம்ம பயன்படுத்திட்டு வர்ற காகிதத்தை பணமாக யூஸ் பண்ணுறத ஒரு உத்தியை கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம நினச்சிட்டு இருப்போம் சீனாக்காரன் எதுலையோ போயிட்டுருக்கான்னு, ஆனால் வந்து பணத்தை கண்டுபிடிச்சது வந்து சீனாக்காரங்க தான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு புது விஷயந்தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, வாடகை கார் அதிகம் உள்ள நகரம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது வாடகை கார் அதிகம் உள்ள நகரம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா மெக்சிகோ அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸி கேப், அதாவது கேப் புக் பண்ணுறோம் இல்லையா, கேப், ஓலா, ஊபர், இந்த மாதிரி நிறைய டாக்ஸி இருக்கிறது எங்கே அப்படின்னா வந்து வாடகை கார்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்சிகோ சிட்டியில் தான். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான போக்குவரத்தை இது பண்ணுறதுக்கு போக்குவரத்து காலங்களில் ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து இந்த வாடகை கார்களை இந்த நாட்டில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்த நாடு அப்படின்னு பார்த்தாலும் அந்த நிறைய வந்து இந்த வாடகை கார்கள் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த நகரத்தில், இந்த மெக்சிகோ நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாக வாடகை கார்கள் ஓடுது. அதாவது பார்த்திங்கன்னா 1,40,000 வாடகை கார்கள் ஓடுறதா வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த நகரத்தில் தான், அதாவது இந்த மெக்சிகோ சிட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த வாடகை கார்கள் உபயோகப்படுத்தப்படுது. இப்போ நம்ம எல்லாம் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஓலா, ஊபர் இந்த மாதிரி புக் பண்ணி போயிடுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மிக அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றது எங்கே அப்படின்னா வந்து இந்த மெக்சிகோ சிட்டி தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து கொஸ்டின் சொல்ல முடியாது, ஒரு பழமொழி. ஸோ படத்தை பார்த்து அதுக்கு சரியான பழமொழி சொல்கிறது தான் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து கேட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்த்து சரியான பழமொழியை சொல்லியிருக்கவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தெல்லாம் வாங்க. Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படிங்கிறதா வந்து அந்த சரியான பழமொழி. ஸோ அப்படி பார்க்கும்போது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் வந்து பெரிய பெரிய பணக்காரங்கள் வந்து எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருந்தாலுமே அவங்கக்கிட்ட கல்வி அப்படிங்கிற ஞானமோ கல்வி இல்லை அப்படின்னா வந்து அது எல்லாமே வீண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்கணுமோ அது அங்கங்கே இருந்தால் தான் அதற்குரிய மதிப்பு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்னு. ஏன்னா வந்து பருந்துக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ உயரத்தில் பறந்தாலும் அது வந்து அதனுடைய ஆக்சிஜன் லெவலை ஈக்குவலாக வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா அது உயரம். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போனோம் அப்படின்னா அந்த உயரத்தில் ஆக்சிஜன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேகத்தை தாண்டி போகிற பறவை அப்படின்னா ஒரே ஒரு பறவை என்ன அப்படின்னா அது பருந்து தான். எல்லா பறவைகளாலையும் அதை தாண்டி பறக்க முடியாது. ஸோ அதனால் வந்து எவ்வளவு தான் உயர பறந்தாலும் அந்த பறவை வந்து பருந்துக்கு ஈடாகாது அப்படிம்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் செல்வம் இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் சரி, என்ன தான் எப்படி இருந்தாலும் நம்மிடம் அந்த கல்வி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா எல்லாமே வீண் அப்படின்னு வந்து நம்முடைய முன்னோர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது இப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பழமொழிக்கு சரியான விளக்கத்தையும் சரியான பழமொழியையும் சொல்லிய அனைத்து உள்ளங்களுக்கும் நமது நெஞ்சார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ படம் இருந்தது, அது யார் யாரெல்லாம் அவர் யாருன்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Rose Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில் அவர் யாருன்னு கரெக்டாக வந்து கெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் யார் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கைலாஸ் சத்யார்த்தி அவர் தான் வந்து இந்த படத்தில் இருக்கிறவர். ஸோ இந்த படத்தில் இருக்கிற ஆளை சரியாக கண்டுபிடித்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் அப்படிங்கிறத விட ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர். ஸோ போன எபிசோடில் கேட்ட புதிர் என்ன அப்படின்னா, தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த புதிருக்கு சரியான பதில் யார் யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. Mary Cecilia Rose Cuddalore, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நெல். நெல் தான் வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அப்படின்னு. நெல் வந்தவுடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை உமியை மட்டும் ஒதுக்கிட்டு அரிசி எடுத்துகிட்டு வந்து சந்தையில் விற்றுருவோம். ஸோ அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே. மிக அருமையான ஒரு புதிராக இருந்திருக்கும். நிச்சயமாக எனக்கு இது வந்து ஒரு புதிய புதிராக இருந்தது, உங்களுக்கும் ஒரு புதிய புதிராக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கஷ்டப்பட்டு இந்த புதிருக்கு விடை கண்டுபிடித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க கண்டிப்பாக தெரியும். ஸோ கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சரக்கு முனையங்கள் அமைக்க தமிழக அரசுடன் எந்த நிறுவனம் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது? ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் யார் யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா பிரான்சின் ஹாபக் லாய்டு அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மன் கப்பல் மற்றும் கொள்கலன் போக்குவரத்து நிறுவனமான ஹபாக் லாய்டு தென் கடலோர மாவட்டமான தூத்துக்குடி மற்றும் பிற பகுதிகளில் பல்வேறு திட்டங்களுக்காக, அதாவது தமிழ்நாட்டின் பல்வேறு திட்டங்களுக்காக கிட்டத்தட்ட 2500 கோடி வந்து முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. அதாவது முதலீடு செய்ய போகிறாங்க. ஸ்பெயின் நாட்டில் வந்து இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான். ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த கேள்விக்கு மிகச் சரியான பதிலை சொல்லிய அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கேள்விக்கு போயிடலாம். ஸோ அடுத்த எபிசோடில் முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய கண் கொண்ட பறவை எது? அதாவது மிகப்பெரிய கண் கொண்ட பறவை எது? ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பார்த்துருப்பீங்க, ஜியோகிராஃபி சேனலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ஜூலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது என்ன பறவைன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா நண்பர்களே, ஒரு சிலர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள், ஏன்னா க்ளூ கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த உயிரினம் தன் காலால் ருசி பார்க்க முடியும்? அதாவது எல்லா உயிரினங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாவில் வாயில் தான் வந்து ருசி பார்க்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட உயிரினம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காலால் கூட ருசி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏது? அதாவது எந்த உயிரினம் தன் காலால் ருசி பார்க்க முடியும்? நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், தோட்டத்தில் பார்த்துருப்போம், மலர்களில் பார்த்துருப்போம். நானே நிறைய க்ளூ சொல்லிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸி தான், எல்லாருமே பார்த்துருப்போம், தோட்டங்களில் பூக்கள்லாம் நிறையா பார்த்துருப்போம். ஸோ அந்த உயிரினம் தான் வந்து மிகச்சரியான பதில். கண்டுபிடிக்க முடியாதவங்க க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க.
என்ன நண்பர்களே, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிருமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வராக நதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆறுகளில் ஒன்று? அதாவது வராக நதி, அந்த சங்கமம் படத்தில் கூட ஒரு அழகான பாடம் இருக்கும், வராக நதிக்கரை ஓரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நதி தான். அந்த நதி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருக்குது? அதாவது வராக நதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆறுகளில் ஒன்று? இதுதான் வந்து சிம்பிள் கொஸ்டின். ஸோ ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. என்ன நண்பர்களே, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிருமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நேபாளில் வவ்வால் குகை எந்த மாவட்டத்தில் உள்ளது? நேபாளில் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் குகை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அது எந்த மாவட்டத்தில் இருக்குது? அதுதான் வந்து கொஸ்டின். ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குகைகளை பார்த்துருப்போம். இந்த குகை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான குகை, வவ்வால் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஸோ ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சரை கண்டுபிடிங்க. என்ன நண்பர்களே, அடுத்த புதிருக்கு போயிரும். அடுத்த புதிர் இல்லாட்டி படம் பார்த்து கதை சொல்லுதல், படம் பார்த்து விடை சொல்லுதல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதில் வந்து இரண்டு படங்கள் கொடுத்துருக்கு. அந்த இரண்டு படங்களுக்கு சரியான பழமொழி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ படத்தை பாருங்கள், அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்த உடனே பழமொழி என்ன அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் க்ளூ இருக்குது, பார்த்து யோசித்து அது சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
என்ன நண்பர்களே, நம்ம அடுத்த இதுக்கு போயிடுவோமா? அடுத்ததில் என்ன அப்படின்னா அதே தான், படம் தான். ஆனால் அதில் வந்து ஒரு ஆள் இருப்பார். அந்த ஆள் யார் அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு படங்களை வச்சு ஒரு பழமொழி கனெக்ட் பண்ணுறது, அதை நம்ம பார்த்துடலாம். ஆனால் வந்து இதில் எப்படின்னா ஒருத்தருடைய படம் இருக்கும், அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்போ ஒரு படம் இருக்குது, இந்த படத்தில் இருக்கிறவர் யார்? நிறைய பேருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு பார்க்க பார்க்க தெரியும், ஒரு சிலருக்கு தேடி பார்த்தா தெரியும். ஸோ தேடி பாருங்கள், தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அவர் யார் அப்படின்னு சொல்லுங்கள். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து புதிர் அல்லது விடுகதை. ஸோ இதில் வந்து என்ன புதிர் அப்படின்னா, கையை வெட்டுவார் கழுத்தை வெட்டுவார் ஆனாலும் நல்லவர் யார் அவர்? அதாவது இவர் வந்து கழுத்தை வெட்டுவார் கையை வெட்டுவார் ஆனாலும் நல்லவர் அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் யார்? இது சிம்பிள் ஒரு புதிர் தான். ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா உடனே அனுப்புங்க. வாங்க நம்ம எபிசோடுக்கான கடைசி கொஸ்டினுக்கு போயிடலாம். கடைசி கொஸ்டின் ஒரு ஜிகே மாதிரி தான். என்ன அப்படின்னா, இந்தியாவின் மொழிசார் வரைபடத்தினை உருவாக்குவதற்காக வேண்டி நாடு முழுவதும் மொழி வாரியான கணக்கெடுப்பினை நடத்துவதற்கு எந்த கலை மையம் முன்மொழிந்துள்ளது? இதுதான் வந்து உங்களுக்கான கடைசி ஜிகே. ஸோ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டுபிடிக்க முடியாதவங்க யோசித்து கண்டுபிடிங்க. ஸோ என்ன நண்பர்களே, போன எபிசோடுக்கான ஆன்சரும் பார்த்தாச்சு, யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். அடுத்த எபிசோடுக்கான கேள்வியும் பார்த்தாச்சு. ஆனால் இன்னும் ஒன்றே ஒன்று பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஸ்கோர் போர்டு. ஸோ யார் யார் வந்து போன எபிசோடில் மிகச்சிறப்பாக விளையாடிருக்காங்க அப்படின்னு பார்த்துருமா வாங்க. Mary Cecilia Rose Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Edwin D'Britto Thanjavur, Jothilakshmi Ariyalur, Ravimani Ashok Nagar, Alphonse Moses Pondicherry, Revathi K K Nagar, Maran Manali, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சிறப்பாக நம்ம கூட விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக நம்முடைய ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இன்னும் அதிகமாக விளையாடுங்க, இன்னும் அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்குள்ளே அனுப்புங்க. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.